உலகத்தில் உள்ள என்னுடைய சீடர்களும் உலகம் முல்லா பறிவிற்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் இளைய சமுதாயத்துக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம் இன்றைக்கி புத்தாண்டு தினமாக இருக்குது இந்த தினத்தன்று உலக மக்கள் அத்தனை பேரும் மன நிம்மதியோடவும் சந்தோஷமாகவும் வாழ என்னுடைய வாழ்த்துக்களும் இறைவனுடைய அருளும் கிடைக்கட்டும் அதே நேரத்தில் இன்னைக்கு ஜனவரி ஃபஸ்ட்டு வருஷ பெற பின்ட்டு என்னுடைய சீடர்கள்லாம் வந்து ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்காங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு இறைவனுடைய நல்லர்கள் கிடைக்கட்டும் இறைவனை அடைய வழி தெரியட்டும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்களோடு நன்றி வணக்கம் உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவுடைய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஆத்ம வணக்கங்கள் கனடா மலேசியா சிங்கப்பூர் இலங்கை பிரான்ஸ் பிரிட்டன் நார்வே டென்மார்க் ஜெர்மனி சுவிட்சர்லாந்து இப்படி உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவுடைய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் சார்பாகவும் அவருடைய பிரம்மசூத்திர குழு ஆசிரமத்தோட சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் விஷு ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நாளில் நாம் சில உறுதிமொழிகளை ஏற்றுப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாம் நிறைய சோதனைகளை சந்திச்சிருக்கிறோம் நிறைய வேதனைகளை பற்றிருக்கிறோம் அது எல்லாருக்குமே தெரியும் குறிப்பாக நம்ம ஆசிரமத்தில் இருக்கட்டும் இல்லை தனிப்பட்ட சீடர்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் எத்தனையோ இன்ப துன்பங்கள் நல்ல மாதிரி அடித்து அடித்து ஓஞ்சி போயிருப்பாங்க அதனால் பல பேரோடய பாடங்கள் இருக்குது தடைப்பட்ட பாடங்களை நாம் எப்படி திரும்ப புதுப்பிச்சு கொண்டு வர்றது அடுத்த மேல்நிலைக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் எப்படி கேட்குறதுன்னு தெரியாமல் நிறைய பேரே முடிச்சுட்டுருக்கலாம் அப்படிலாம் யாரும் முடிச்சுட்டுருக்க வேண்டாம் எந்த தடுமாற்றமும் வேண்டாம் உங்களுக்கு பாடங்களில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் சரிங்களா உங்களுக்கு வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் வரும்போது ஏதாவது தெளிவுபடுத்தணும்னா தைரியமாக எங்ககிட்ட கேளுங்கள் அதை தெளிவுபடுத்த வேண்டியது எங்களுடைய கடமை அதை தான் நம்ம சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் காலமுள்ள அதை செஞ்சுட்டு இருந்த மக்களுக்கு அறியாமைன்றது இருக்கவே கூடாது அறிவுன்றது திருவண்ணாமலை தீபம் மாதிரி ஒரு ஜோதியை போல அணையாமல் எப்பவுமே பிரகாசமாக இருக்கணுன்றதுக்காக ஐயா ஏற்றி வச்ச விளக்கு எப்பவுமே எரிஞ்சிட்டு இருக்குது அது ஒரு அணையா விளக்கு அது ஒரு ஞான விளக்கு அந்த விளக்கில் இருக்கிற ஒரு சிறு துளி தான் இப்போ உங்கள் கிட்டேருந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன் சரிங்களா அதனால யாருக்கும் எந்த வருத்தமும் வேண்டாம் கடந்த காலங்கள் கடந்து போயிடுச்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு மறந்துடுங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நாளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் எந்த விதமான சந்தேகங்களாக இருந்தாலும் பாடம் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க அதற்கான எல்லா வழிகளையும் தீர்க்கமாகவும் தெளிவாகவும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நாங்கள் தயாராகவே இருக்கிறோம் சரிங்களா இப்போ ஆசிரமத்துலேயும் நிறைய விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பல சோதனைகளை கடந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடி எடுத்து வச்சுருக்கிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் கடந்து போன இந்த கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவாக இருக்கும் சீக்கிரமே எல்லாத்துக்கும் ஒரு தெளிவாக ஐயா கொடுப்பாரு எல்லாருக்கும் ஒரு மனநிறைவு கொடுப்பாரு எப்போ நாம் ஐயாவை போய் சந்திக்க போகிறோன்ற இயக்கம் பல ஆயிரக்கணக்கான சீடர்கள் மனசுல இருக்குது அந்த இயக்கத்தையெல்லாம் தீர்க்க போற ஒரு ஆண்டா இந்த ஆண்டு நிச்சயமா அமையும் அதனால இந்த ஆண்டு எல்லோருக்கும் சிறப்பான ஆண்டாக இருக்கும் சிறப்பான நாளாக இருக்கணும் அப்படின்னு உங்க எல்லாரும் சார்பாகவும் ஐயா கிட்ட நான் பிரார்த்தனை வைக்கிறேன் இந்த ஆண்டு உங்க எல்லோருடைய வாழ்க்கையில மறுமலர்ச்சியை கொண்டு வரக்கூடிய நாளாகவும் சீக்கிரம் நாம ஐயாவை போய் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாகவும் இருக்குன்றதுல நம்பிக்கையோடு இருங்க சரிங்களா உங்க எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் விஷு ஆப்பிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆத்மா வணக்கம் உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவுடைய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் ஆத்மா வணக்கங்கள் கனடா மலேசியா சிங்கப்பூர் இலங்கை பிரான்ஸ் பிரிட்டன் நார்வே டென்மார்க் ஜெர்மனி சுவிட்சர்லாந்து இப்படி உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவுடைய சீடர்களுக்கும் பக்தர்களுக்கும் சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் சார்பாகவும் அவருடைய பிரம்மசூத்ரக்குழு ஆசிரமத்தோட சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் விஷ் ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நாளில் நாம் சில உறுதிமொழிகளை ஏற்றுப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாம் நிறைய சோதனைகளை சந்திச்சிருக்கிறோம் நிறைய வேதனைகளை பட்டிருக்கிறோம் அது எல்லாருக்குமே தெரியும் குறிப்பாக நம்ம ஆசிரமத்தில் இருக்கட்டும் இல்லை தனிப்பட்ட சீரர்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் எத்தனையோ இன்பத் துன்பங்கள் நல்ல மாதிரி அடித்து அடித்து ஓஞ்சி போயிருப்பாங்க அதனால் பல பேரோடய பாடங்கள் இருக்குது தடைப்பட்ட பாடங்களை நாம் எப்படி திரும்ப புதுப்பீச்சு கொண்டு வர்றது அடுத்த மேல்நிலைக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் எப்படி கேட்குறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் முடிச்சுட்டுருக்கலாம் அப்படிலாம் யாரும் முடிச்சுட்டுருக்க வேண்டாம் எந்த தடுமாற்றமும் வேண்டாம் உங்களுக்கு பாடங்களில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் சரிங்களா உங்களுக்கு வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் வரும்போது ஏதாவது தெளிவுப்படுத்தணும்னா தைரியமாக எங்கக்கிட்ட கேளுங்கள் அதை தெளிவுபடுத்த வேண்டியது எங்களுடைய கடமை அதை தான் நம்ம சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் காலமுள்ள அதை செஞ்சுட்டு இருந்தார் மக்களுக்கு அறியாமின்றது இருக்கவே கூடாது அறிவுன்றது திருவண்ணாமலை தீபம் மாதிரி ஒரு ஜோதியை போல அணையாமல் எப்போவுமே பிரகாசமாக இருக்கணுன்றதுக்காக ஐயா ஏற்றி வச்ச விளக்கு எப்போவுமே எரிஞ்சிகிட்டு இருக்குது அது ஒரு அணையா விளக்கு அது ஒரு ஞான விளக்கு அந்த விளக்கில் இருக்கிற ஒரு சிறு துளி தான் இப்போ உங்கள் கிட்டேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன் சரிங்களா அதனால் யாருக்கும் எந்த வருத்தமும் வேண்டாம் கடந்த காலங்கள் கடந்து போயிடுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மறந்துடுங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு நாளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் எந்த விதமான சந்தேகங்களாக இருந்தாலும் பாடம் சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள் அதற்கான எல்லா வழிகளையும் தீர்க்கமாகவும் தெளிவாகவும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நாங்கள் தயாராகவே இருக்கிறோம் சரிங்களா இப்போது ஆசிரமத்திலையும் நிறைய விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பல சோதனைகளை கடந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அடி எடுத்து வச்சிருக்கிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் கடந்து போன இந்த கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவாக இருக்கும் சீக்கிரமே எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு ஐயா கொடுப்பாரு எல்லாருக்கும் ஒரு மனநிறைவு கொடுப்பாரு எப்போ நாம் ஐயாவை போய் சந்திக்க போகிறோன்ற ஏக்கம் பல ஆயிரக்கணக்கான சீடர்கள் மனசில் இருக்குது அந்த ஏக்கத்தையெல்லாம் தீர்க்க போகிற ஒரு ஆண்டா இந்த ஆண்டு நிச்சயமாக அமையும் அதனால் இந்த ஆண்டு எல்லோருக்கும் சிறப்பான ஆண்டாக இருக்கும் சிறப்பான நாளாக இருக்கணும் அப்படின்னு உங்கள் எல்லோரும் சார்பாகவும் ஐயா கிட்டே நான் காத்து வைக்கிறேன் இந்த ஆண்டு உங்கள் எல்லோருடைய வாழ்க்கையில மறுமலர்ச்சியை கொண்டு வரக்கூடிய நாளாகவும் சீக்கிரம் நாம் ஐயாவை போய் தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாகவும் இருக்குன்றதில் நம்பிக்கையோடு இருங்க சரிங்களா உங்கள் எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் விஷு ஆப்பிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆத்மா